உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன். இன்னைக்கு நாம் என்ன தலைப்பை பத்தி பேச போறோம்னா, இப்ப 2024 பிறந்திருக்கிறது. இந்த 2024 பிறந்திருக்கிறதுனா இந்த வருடத்திலாவது நம்மளுக்கு ஏதாவது ரூபத்தில் ஒரு விடிவு காலம் பிறக்குமா? இதைத்தான் நீங்க எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருக்கிறீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு விடிவு காலம் பிறக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய பிரார்த்தனையும் கூட. அப்போ இப்ப என்ன ராசிக்கு பேச போறோம்னா, kanni ராசிக்கு பேச போறோம். அப்ப இந்த 2024 நாம எந்த ரூபத்திலேயாவது ஒரு வெளிச்சத்துக்கு வர முடியுமா? இல்ல ஃபாரின் எஜுகேஷன் நம்மளுக்கு கிடைக்குமா? ஃபாரினுக்கு வேலைக்கு போக முடியுமா? அப்ப கல்வி சிறப்பா இருக்குமா? அப்ப அந்த கல்வியை முடிச்சுட்டு வந்தா வேலை வாய்ப்புகள், அப்ப இந்த வேலை வாய்ப்புகள் நமக்கு திருப்தியா கிடைக்குமா? அப்ப அந்த வேலை விஷயங்களாகப்பட்டது கிடைச்சு அதுல ஒரு நல்ல சந்தோஷங்கள் கிடைச்சு நம்மளுக்கு ஒரு நல்ல ஒரு கல்யாணம் நடக்குமா? அந்த கல்யாணம் நம்ம மனசுக்கு சந்தோஷமாக இருக்குமா? இல்ல நம்ம ஆசைப்பட்ட வாழ்க்கை, ஆசைப்பட்ட அந்த திருமண பாக்கியம் நம்மளுக்கு ஈடேறுமா? அதுக்கப்புறம் நல்ல குழந்தை பிறப்பு பிறக்குமா? அதுக்கப்புறம் ஆகப்பட்டது நாம குடியிருக்கிறதுக்கு ஒரு வீடு இருக்குமா? இது அடிப்படை தேவைகள். அது போக 30 வருஷம், 40 வருஷம், 50 வருஷம் வாழ்றவங்க இருக்கிறாங்க. அவங்க நிறைய பேர்ல ஒரு சிலர் நல்லா இருக்கிறாங்க, ஒரு சிலர் நல்லா இல்லை. வாழ்க்கையை தொலைச்சிட்டு தேடிட்டு இருக்கிறவங்க நிறைய பேர். வாழ்க்கையில என்ன செஞ்சாலும் முன்னுக்கு வர முடியல அப்படிங்கிறது ஒரு சிலர். இதுல ஒரு சிலர் மட்டும்தான் நல்லா இருக்கிறாங்க. அப்ப இந்த வருடத்துடைய பலனாகப்பட்டது கன்னி ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்கும்? கன்னி ராசி இப்ப உங்களுடைய ஜென்மத்தில் கேது பகவான் இருக்கிறாங்க. அப்ப அந்த ஜென்மத்துல கேது பகவான் இருக்கிறாங்க, ரைட்டு. அந்த ஜென்மத்தில் விட்டு 6ஆம் இடத்துல சனி பகவான் ஆட்சியா இருக்கிறாங்க. 7ஆம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறாங்க. 8ஆம் இடத்துல மேசத்துல குரு பகவான் இருக்கிறாங்க. சூரியன் மகரத்துல இருக்கிறாங்க. தனுசுல சுக்கிரன், புதன், செவ்வாய் இவங்கெல்லாம் இருக்கிறாங்க.
அப்போ நம்மளுக்கு வந்து இந்த வருடாந்திர கிரக பலன்கள் தான் நம்ம முக்கியமா எடுத்துக்கணும். அப்ப இந்த வருடாந்திர கிரக பலன்னா குரு பகவான் உங்களுக்கு இப்ப 8ஆம் இடத்துல இருக்கிறாங்க. சனி பகவான் 2.5 வருடம் ஒரு வீட்டுல இருந்து இன்னொரு வீட்டுக்கு போறதுக்கு 2.5 வருட காலங்கள் ஆகும். அப்ப அவங்க 6ஆம் இடத்துல இருக்கிறாங்க. இந்த ராகு கேதுங்கிறது 1.5 வருடம் ஒரு வீட்டுல இருந்து இன்னொரு வீட்டுக்கு போறதுக்கு. அப்ப அவங்க வந்து உங்க ஜென்மத்திலையும் உங்களுடைய 7ஆம் இடத்துலையும் இருக்கிறாங்க. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா இப்ப இந்த குரு பகவான், ராகு கேது, சனி பகவான் இது மெயினா எடுத்துக்கணும். அது போக உங்களுடைய ராசிநாதன் வருட ஆரம்பத்தில் புதனாகப்பட்டது கேந்திரஸ்தானத்தில் 4ஆம் இடத்தில் இருக்கிறாங்க. அந்த புதனோடு செவ்வாயும் அந்த புதனோடு சுக்கிரனும் இணைஞ்சிருக்கிறாங்க. இந்த புதனாகப்பட்டது பிப்ரவரி மாதத்துல 5ஆம் இடத்துக்கு போயிருவாங்க. அப்ப உங்களுடைய ராசிநாதனாகப்பட்டது பிப்ரவரி மாசத்துல 5ஆம் இடத்துக்கு போறது சிறப்பு. அது மட்டும் இல்லைங்க, இந்த செவ்வாய் பகவான் ஆகப்பட்டது உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்ததிபதி, 8ஆம் இடத்ததிபதியும் கூட. அப்ப அந்த 3ஆம் இடத்ததிபதிங்கிறது உங்களுடைய முயற்சிக்கு பலன் கொடுக்கக்கூடிய கிரகம். அப்ப நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் திருவினை ஆகுமா, அந்த முயற்சியில நம்ம சாதிப்புமா, சம்பாதிப்புமா, ஒரு நல்ல பொசிஷனுக்கு வருவோமா வரமாட்டோமா அப்படின்னு சொல்றது செவ்வாயுடைய அனுகிரகம் இருக்குது. அந்த செவ்வாய் பகவான் ஆகப்பட்டது பெயர்ச்சியாகி பிப்ரவரி மாசத்துல மகரத்துக்கு வந்துடுறாங்க. அப்ப அந்த மகரத்துல அந்த செவ்வாய் பகவான் ஆகப்பட்டது உச்ச பலம் பெற்று நல்லா ஸ்ட்ராங்கான முறையில் இருக்கிறாங்க. இப்ப கன்னி ராசிக்கு எடுக்கக்கூடிய முயற்சிகள்ல நல்ல பலம் கிடைக்கும். அப்ப இதோடு பார்க்க போனா இந்த புதனும் சூரியனும் இணைந்து மகரத்துல இருக்கிறாங்க. அப்ப அந்த புதன் உங்களுடைய ஜென்மாதிபதி, சூரியன் உங்களுக்கு விரையாதிபதி. இருந்த போதிலும் புதனும் சூரியனும் இணைந்தால் புதாதித்ய யோகம், இந்த யோகம் உங்களுக்கு கிடைக்குது. அப்ப வருடத்துடைய ஆரம்பமே உங்களுக்கு நல்லா இருக்குது. இது மட்டும் இல்லைங்க, செவ்வாய் பகவான் ஆகப்பட்டது உச்ச பலம் பெற்று இருப்பதால் கன்னி ராசிக்காரங்களாகப்பட்டது மன தைரியத்தோடு எதையுமே சாதிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு முழு நம்பிக்கையோடு எந்த விஷயத்திலுமே காலடி எடுத்து வைக்கலாம். நீங்க தைரியமாக உங்க வாழ்க்கையில நீங்க நினைத்த காரியங்கள் நடக்க போகிறது.
அப்ப இந்த செவ்வாய்ங்கிறது வந்து பாத்தீங்கன்னா பூமிக்கு காரகன், உங்களுடைய சொத்து வளர்ச்சிக்குண்டான கிரகம் செவ்வாய். எனவே பூமி சம்பந்தப்பட்டது. அப்ப கன்னி ராசிக்காரங்களுக்கு நீங்கள் வீடு கட்டுவதற்கு நிலம் வாங்கலாம், சொத்து சேருவதற்கு பூமியோடு பூமி சேர்த்து வாங்கி போடலாம், நீங்க பில்டிங் கட்டி வாடகைக்கு விடலாம். அப்ப உங்களுடைய வளர்ச்சிங்கிறது இந்த செவ்வாய் பகவான் நல்லா இருக்குது. அப்ப இந்த 6ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய அந்த சனி பகவான் ஆகப்பட்டது, சனி பகவான் ஆகப்பட்டது 6ஆம் இடத்துல இருப்பது கன்னி ராசிக்காரங்களுக்கு நல்லது, நல்ல பலனையே கொடுப்பார். உங்க தொழிலுக்கு அவர் பக்க பலமாக இருக்கிறார். அப்ப நீங்க வந்து பார்க்க போனா ஒரு இடத்துல வேலை செய்வதோ, அடிமை தொழில்ல ராஜா மாதிரி இருக்கிறதோ இந்த சனி பகவானுடைய ஆதிக்கம். அப்போ வந்து நீங்க அடிமை தொழில் ஒரு பெரிய கம்பெனிக்கு ஒரு 10 கோடி ரூபா, 20 கோடி ரூபா, 50 கோடி ரூபா போட்டு ஒரு கம்பெனியை ஆரம்பிச்சுட்டாங்கன்னா அந்த கம்பெனியில சிஇஓவா இருக்கிறீங்க, இல்ல ஒரு மேனேஜரா இருக்கிறீங்க, அப்ப எல்லா விஷயத்தையும் பார்த்துக்கிற ஒரு பெரிய ஆளா இருக்கிறீங்கன்னா அது எல்லாமே அடிமை தொழில் தான். அப்படிப்பட்ட தொழில்கள்ல நீங்க சிறந்து விளங்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. உங்களுக்கு வந்து பார்க்க போனா ஒரு மிகப்பெரிய பொறுப்புகள் உங்களுக்கு வந்து சேரக்கூடிய பாக்கியம் இருக்குது. அதே சமயத்துல நீங்க சொந்த தொழில் செஞ்சாலும் நல்ல நிலைமைக்கு வரக்கூடிய பவர் ஜாஸ்தியா இருக்குது சனி பகவானுடைய அனுகிரகத்தினால. அது மட்டும் இல்லைங்க, நீங்க வந்து பார்க்க போனா கோடி கோடியா இன்வெஸ்ட் பண்ணாலும் சரி, லட்சக்கணக்கில் இன்வெஸ்ட் பண்ணாலும் சரி, புதுசா தொழில் தொடங்கினாலும் சரி, நீங்க வந்து அதுல வந்து எந்த ரூபத்திலையும் கீழே போவதற்கு வாய்ப்பே இல்லை. அப்போ மேல் மட்டத்துக்கு வரக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் இருக்கிறது. நீங்க கவலைப்படாதீங்க. இதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இந்த ராகு பகவான், இந்த ராகு பகவான் ஆகப்பட்டது உங்களை 7ஆம் பார்வையாக உங்களை பார்க்கறாங்க. அப்ப இந்த ராகு பகவான் ஆகப்பட்டது கன்னி ராசியை பார்க்கறதுனால உங்களுக்கு வந்து பார்க்க போனா சில மனக்குழப்பங்கள் கண்டிப்பாக வரும். ஏன்னா உங்களுக்கு அந்த ராகுவுக்கு வீடு கொடுத்த குரு பகவான் 8ல இருக்கிறார். அப்ப இதனால வந்து பார்க்க போனா ராகு வந்து இப்போ உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கக்கூடிய நிலைமையில இல்லை. அப்ப அந்த 7ஆம் இடத்துல அந்த ராகு இருக்கும்போது குடும்ப விஷயத்துல குழப்பத்தை கொடுக்கும், மன சிக்கலை கொடுக்கும், மன ஒற்றுமையை கொடுக்காது. இது போக உங்களுக்கு வந்து பார்க்க போனா நல்லா வாழ்ந்துட்டு இருந்த குடும்பத்துல சில சிக்கல் குழப்பம் எல்லாமே உருவாகி நீங்க மன அவதிப்பட்டுட்டு இருப்பீங்க. அப்போ இந்த சூழ்நிலை எப்ப மாறும்னா மே மாசம் ஸ்டார்டிங்லேயே அந்த குரு பகவான் ஆபத்து பயிற்சி ஆறாங்க. அதாவது கன்னி ராசிக்கு 9ஆம் இடத்துக்கு. அப்ப அந்த 9ஆம் இடம் என்பது பாக்கியஸ்தானம். அந்த பாக்கியஸ்தானில் குரு போகும்போது உங்களுக்கு வந்து பார்க்க போனா நீங்க ஏதாவது ஒரு பாக்கியம் செஞ்சிருக்கிறீங்க அப்படின்னு நீங்க ஃபீல் பண்ணுவீங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு ஏதாவது ரூபத்துல நல்லது நடந்தே தீரும்.
அது மட்டும் இல்லைங்க, அந்த 9ஆம் இடத்துக்கு அந்த குரு பகவான் போனதுனால, அந்த 9ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கிறதுனால உங்களுடைய கன்னி ராசிக்கு 7ஆம் இடம்ங்கிறது குருவுடைய வீடு. அப்ப அந்த இடத்துல ராகு இருக்கிறதுனால, குரு பகவான் 9ஆம் இடத்துக்கு போனதுனால, குரு பகவானுடைய வீட்டுல ராகு இருக்கிறதுனால உங்களுக்கு அந்த ராகு நல்லதை செய்யறதுக்கு ஆரம்பிச்சிருவாரு. அப்ப ஏப்ரல் மாசம் வரைக்கும் கஷ்டம்தான் உங்களுக்கு. அப்ப குடும்பத்துல கொஞ்சம் பார்த்து கொஞ்சம் கேர்ஃபுல்லா நீங்க இருங்க. நீங்க எதையுமே அதட்டி பேச வேண்டாம், எதையுமே பிடிவாதமாக பேச வேண்டாம், எதையுமே நான் அப்படிங்கிற அளவுக்கு பேச வேண்டாம், விட்டு கொடுத்து வாழுங்கள். அப்ப இந்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னா நீங்க வந்து உங்களுடைய வாழ்க்கையில இந்த வருடத்தில் நீங்கள் ஜெயிச்சே தீருவீங்க, நீங்க சாதிச்சே தீருவீங்க, நீங்க சாதிக்க பிறந்தவர்கள். இப்ப கன்னி ராசினா சாதாரணம் இல்லை. கன்னி ராசியில பிறந்தவங்களாப்பட்டது அந்த அளவுக்கு அறிவு ஒளி, அந்த புதன் பகவானுடைய அனுகிரகமாப்பட்டது ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்குது. நீங்க இயற்கையிலே வந்து பார்க்க போனா அறிவாளிகள், நல்ல திறமைசாலிகள், எதையுமே சாதிக்கக்கூடிய பவர் இருக்குது உங்களுக்கு. எந்த விஷயத்தையுமே ஈஸியா வந்து பார்க்க போனா நீங்க நல்ல மைண்ட்ல வச்சுக்குவீங்க. அப்ப அந்த அளவுக்கு உங்களுக்கு நல்ல பவர் இருக்கிறதுனால நீங்க வேலையிலையும் பெரிய பெரிய துறைகள்ல இருக்கலாம், அது போக பிஸ்னஸ்லயும் ஒரு நல்ல பவர் உங்கள்கிட்ட இருக்குது. தாராளமாக நீங்க முயற்சி பண்ணுங்க, சாதிப்பீங்க, சம்பாதிப்பீங்க, நல்ல நிலைமைக்கு வருவீங்க. அப்ப இந்த கலியுகத்தில் இந்த வருடத்தில் நான் நல்லா இருப்பேனா அப்படின்னா தாராளமாக இந்த கலியுகத்துல இந்த வருடத்தில் நீங்க நல்லா இருக்க போறீங்க. நேயர்களே, இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆல் அப்படிங்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. உங்களுடைய ஜாதகத்துல நடக்கக்கூடிய ஜென்ம தசைகள் என்ன அப்படிங்கிறது ஃபைண்ட் அவுட் பண்ணிக்கோங்க. அதை பார்த்து நம்மளுக்கு சாதகமா பாதகமா அப்படின்னு முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. அது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கீழே 2 ஃபோன் நம்பர் கொடுத்துருக்குறோம், அதை கான்டாக்ட் பண்ணுங்க, வாட்ஸாப் பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.